உங்களின் தீய எண்ணங்களை மாற்றிக் கொள்ளுங்கள். தங்களின் பாவங்களுக்காக மனம் வருந்தி ஞானஸ்நானம் பெற்று மீட்படையுங்கள்.
துறவியே, நாங்கள் புனிதமான ஆபிரகாமின் வழி வந்தவர்கள். எங்களுக்கு எதற்கு ஞானஸ்நானம்?
பிரியன்பாம்பு குட்டிகளே, அபிரகாமே எங்களுக்கு தந்தை என்று சொல்லிக் கொள்ள துணிய வேண்டாம். இக்கற்களில் இருந்தும் அபிரகாமுக்கு மக்களை எழுப்ப வல்லவர் கடவுள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். எவனொருவனும் பிறந்த குலத்தினாலோ அல்லது ரத்தத்தினாலோ உயர்ந்தவனாகவோ தாழ்ந்தவனாகவோ இருக்க முடியாது. ஏற்கனவே அடிமரத்தில் கோடாரி வைக்கப்பட்டு விட்டது. கனிகொடா மரங்கள் அனைத்தும் வெட்டுண்டு தீயிலே போடப்படும். வரவிருக்கும் தேவகோபத்திற்கு பலியாகாமல் அனைவரும் ஞானஸ்நானம் பெற்று மீட்படையுங்கள். கனிதரும் மரங்களாய் வாழுங்கள்.
துறவியே, நாங்கள் வரி வசூல் செய்பவர்கள். மீட்படைய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள் வரிக்கென விதிக்கப்பட்ட தொகைக்கு மேல் எதையும் வசூலிக்க வேண்டாம்.
துறவியே, எங்களை போன்ற அரசாங்க ஊழியர்கள் மீட்படைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
யாரையும் பயமுறுத்தி பணம் பறிக்காதீர்கள். யார் மீதும் பொய் குற்றம் சாட்டாதீர்கள். கிடைக்கும் சம்பளமே போதும் என்றிருங்கள்.
துறவியே, நாங்கள் பலன் தரும் மரங்களாய் வாழ வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
இரண்டு அங்கி உள்ளவன் இல்லாதவனுக்கு ஒரு அங்கியாவது தர வேண்டும். இரு வேளை உணவு உள்ளவன் ஒரு வேளை உணவு கூட இல்லாதவனோடு ஒரு வேளையாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும். வசிக்க வீடு இருப்பவனோ இல்லாதவன் மீது அன்பு கூர்ந்து அவன் ஒதுங்குவதற்காவது இடம் தர வேண்டும்.
துறவியே, நாங்கள் அனைவரும் மீட்படைய வேண்டும். எங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள்.
நீங்கள் அனைவரும் மீட்படைந்தவர்கள் என்பதை உங்கள் நற்செயல்களால் காட்டுங்கள்.
துறவியே, யூத மக்களின் ரட்சிப்பிற்காக அறிவிக்கப்பட்ட மெசியா நீதானோ?
நான் அல்ல,
அப்படியானால் நீ எலியாசோ?
நான் அல்ல,
பிறகு நீ இறைவாக்கினரோ?
அல்ல.
நாங்கள் இருவரும் யூத மத தலைமை குருக்களான கைப்பாஸ், அன்னாஸ் ஆகியோரின் நம்பிக்கை பெற்றவர்கள். அவர்கள்தான் எங்களை இங்கு அனுப்பியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் தக்க மறுமொழி அளிக்க வேண்டும். உம்மை பற்றி என்ன சொல்கின்றீர்? நீ யார்?
ஆண்டவரின் வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவர்தம் பாதையை செம்மைப்படுத்துங்கள் என்று பாலைவனத்திலே ஒலிக்கும் கூக்குரல் நான்.
நீ மெசியாவும் இல்லை, எலியாசும் இல்லை, இறைவாக்கினரும் இல்லை. பிறகு ஏன் ஞான ஸ்நானம் கொடுக்கிறீர்?
நானோ நீரினால் ஞானஸ்நானம் கொடுக்கின்றேன். எனக்கு பின்னால் ஒருவர் வருவார், அவர் என்னிலும் முதலிடம் பெற்றவர். அவர் பரிசுத்த ஆவியாலும் அக்கினியாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார். அவர் தம் களத்தை சுத்தப்படுத்தி கோதுமை மணிகளை களஞ்சியத்திலே சேர்க்க கையிலே சுளகை கொண்டுள்ளார். பதரையோ அணையா நெருப்பிலே சுட்டெரிப்பார்.
துறவியே, யார் அவர்? அவர் எப்போது வருவார்?
அவர் எப்போதோ வந்துவிட்டார். நீங்கள் தான் அவரை இன்னும் அறியவில்லை. நீங்கள் அறியாத அவர் உங்களோடு தான் இருக்கின்றார். நீங்கள் அறியாத அவரின் மிதியடி வாள்களை அவிழ்க்க கூட நான் அருகதை அற்றவர்.
இதோ கடவுளின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர். எனக்கு பின் ஒருவர் வருவார், அவர் என்னிலும் முன்னிடம் பெற்றவர் என்று நான் உங்களுக்கு கூறியது இவரை பற்றி. இவரை இஸ்ராயலருக்கு வெளிப்படுத்தும் பொருட்டே நான் நீரினால் ஞானஸ்நானம் கொடுத்து வந்தேன்.
சகோதரரே, எனக்கும் ஞானஸ்நானம் கொடுங்கள்.
ஆண்டவரே, உம்மால் ஞானஸ்நானம் பெற வேண்டியவன் நான் அல்லவா? நானா நானோ உமக்கு ஞானஸ்நானம் கொடுப்பது?
கடவுளின் சித்தப்படியே இப்போது இது நடக்க வேண்டியுள்ளது.
இவரே என் அன்பார்ந்த மகன். இவரிடம் நான் பூரிப்படைகின்றேன்.